போராடவே உருவான பாவைகளே, நாள் யாவுமே ஜெயமாகும் தேதியிலே, உன் வேதனைகள் பனி போலே நீங்கிவிடும்.
சீதா, எல்லாருக்கும் காஃபி குடுமா. ரம்யா, காஃபி நல்லாதாம்மா இருக்குது. யாருமா போட்டது? காஃபி எங்க அக்கா சீதா போட்டாங்க. ஏமா ரம்யா, ஏன் உனக்கு காஃபி போட தெரியாது? டீ காஃபிலாம் போட மாட்டியா நீ? உங்க அக்கா போட்டாங்கன்ற நீ போட்டு கொண்டு வந்திருந்தா நீ எவ்வளோ எப்படி அழகா டீ போடுற காஃபி போடுற நாங்க பார்த்துருப்போம்ல. ஆ, நீ போடுற காஃபி டேஸ்டா இருக்கா நாங்க தெரிஞ்சிருந்திருப்போம். நீ உங்க அக்காவை போட சொல்லிட்டு போட்ட காஃபி நீ எடுத்துட்டு வரியாமா? இல்ல ஆண்டி, நான் காஃபி போட்டிருப்பேன். உள்ளார கிளம்பிட்டு இருந்தேனா, அதனால சரின்ட்டு எங்க அக்காவே போட்டு எடுத்துன்னு வந்துட்டாங்க. நானும் நல்லா டீ காஃபி தான் போடுவேன். ஏய் ஜெயந்தி, டீ காஃபி பத்தி பேசுனது போதும், விஷயத்துக்கு வா ஜெயந்தி. என்ன என் பொண்ணை பிடிச்சிருக்கா உனக்கு? ஆ, எனக்கு பிடிச்சிருக்கு புஷ்பா. இரு, என் பையனுக்கு என் வீட்டுக்காருக்கு பிடிச்சிருக்கானான்னு கேட்டு சொல்றேன். எனக்கு மட்டும் பிடிச்சிருந்தா போதாதுல்ல, என் வீட்டுக்காருக்கு பிடிக்கணும், அப்புறம் கூட வாழ போற என் பையனுக்கு பிடிக்கணும்ல. அவங்களுக்கு பிடிச்சாதான் எனக்கு பிடிச்ச மாதிரி. இரு, நான் கேட்டு சொல்றேன். என்னங்க ரம்யா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ ஜெயந்தி, எனக்கு பிடிச்சிருக்கு வா ஜெயந்தி. ஆ, ரம்யா பார்க்க நல்லா இருக்கா, நல்லா நல்ல பொண்ணா இருப்பா போல. அப்புறம் உன் ஃப்ரெண்டோட பொண்ணு தான். அப்புறம் நான் எனக்கு ஓகே தான் போ ஜெயந்தி.
சரிங்க, அப்புறம் மாப்பிள்ளை கிட்ட கேட்டு சொல்லுங்க என் பொண்ணை பிடிச்சிருக்கான்ட்டு. மேற்கொண்டு பேசுவோம் அப்புறம். ஏய் மோகன், பொண்ணு எப்படி ரம்யா பிடிச்சிருக்கா உனக்கு? எனக்கு பிடிச்சிருக்கு, உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லு. நீ வந்து பிடிக்காம ஏதாவது சொல்லிடாத என்ன, அப்புறம் கட்டி வச்சதுக்கு அப்புறம் எனக்கு அந்த பொண்ணே பிடிக்கல நீங்க தான் பேசிட்டீங்க அப்படின்னு சொல்லக்கூடாது என்ன? சொல்லு, உனக்கு பிடிச்சிருக்கானா மட்டும் என் விஷயத்தை உண்மையா சொல்லு.
ஆ ஆ, பிடிச்சிருக்குமா, நல்லா அழகா தான் இருக்கா ரம்யா. நான் கூட என்னமோ நினைச்சேன், என்னடா இது உள்ள இருந்து வரதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுதே, ஏதோ விருப்பம் இல்லையோ என்னமோ நினைச்சேன். ஆனா பிடிச்சிருக்குமா. என்ன ஒண்ணு, பொண்ணு என்னமோ ஏதோ விருப்பமே இல்லாம வந்து நிக்கிற மாதிரி இருக்குமா. அது மட்டும் என்னன்னு தெரியல, அதை மட்டும் கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன். விருப்பம் இல்லாம அவங்களுக்கு விருப்பம் இருக்கணும்ல.
என்னங்க என்ன அங்க அம்மாவும் பொண்ணு குசு குசுன்னு பேசிக்கிறீங்க? என்ன விஷயம்? சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வாங்க.
ஏம்மா சீதா, இருமா கொஞ்சம் அவசரப்படாத. நீங்க உள்ளார இருந்து கிளம்பி வர்றதுக்கு எங்களை எவ்வளவு நேரம் காக்க வச்சீங்க. இப்ப நானும் என் பையனும் டிஸ்கஸ் பண்றதுதானே உங்களுக்கு நேரம் ஆகுது. என்னதான் இருந்தாலும் எங்க வீட்டுக்கு வர போற பொண்ணு பிடிச்சிருக்கானான்னு பொறுமையா தான் கேட்போம் நாங்க. அதுக்குள்ள என்ன பறக்குறிய சீதா, என்னம்மா நீ? ஏன் புஷ்பா, என்ன இது உன் பொண்ணு இப்படி அவசரப்படுறா? ஆமாண்டி ஜெயந்தி, அப்புறம் என்ன என் பொண்ணுக்கு என்ன குறை? நீங்க என்ன குசு குசுன்னு பேசிட்டே இருக்கீங்க? என்ன என் பொண்ணுக்கு ஏதோ குறை இருக்கிற மாதிரி, நல்லா இல்லாத மாதிரி. எவ்வளவு அழகா இருக்கிற என் பொண்ணு, எவ்வளவு அழகா லட்சணமா இருக்கிறா. என்னமோ நீங்க ஏதோ பேசிக்கிறத பார்த்தா என்னமோ உங்களுக்கு விருப்பம் இல்லாத மாதிரி பேசிக்கிறீங்க. சீக்கிரம் முடிக்கு வாங்க, என் பொண்ணு சொல்றது கரெக்டு தான். ஏய் புஷ்பா, உன் பொண்ணு நல்லா அழகா தான் இருக்கிறா, எல்லாம் ஓகே. அந்த முகத்தை மட்டும் என்ன சிரிச்ச மாதிரி இல்லாம என்ன சோகமா இருக்கிற மாதிரி இருக்கிறா உன் பொண்ணு. ஏன் சிரிக்க மாட்டாளா? சிரிக்க வராதா? பாரு, நீயே பாரு உன் பொண்ணு முகத்தை. இன்னும் இதுல இங்க ஏன்டா என்ன கூப்பிட்டீங்க அப்படின்ற மாதிரியே நிக்கிறா உன் பொண்ணு. சிரிச்ச மேனிக்கா நிக்கிறது இல்ல. ஏய் ரம்யா, உன் முகத்தை கொஞ்சம் சிரிச்ச மாதிரி தான் வையா. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கேள்வி கேட்கற மாதிரியா வச்சுப்ப. கொஞ்சம் சிரிமா ரம்யா, உனக்கு விருப்பமே இல்லைனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் சிரிச்ச மாதிரி வை மூஞ்ச. அம்மா, என்னோட ஃபேஸே அப்படிதான், நான் சிரிச்ச மாதிரிலாம் இருக்க மாட்டேன். இப்படிதான் நார்மலா நான் இருந்தேன்னா இப்படிதான் இருக்கும். இது ஒன்றும் சோகமா இருக்கிற மாதிரிலாம் உனக்கு கிடையாது. அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா நீ என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிற. போமா, என் ஃபேஸே அப்படிதான் சொல்லு. என்னடி புஷ்பா, உன் பொண்ணு சீதா எங்களை கேட்டா என்ன குசு குசுன்னு பேசிக்கிறீங்கன்னு. இப்ப நீங்க அம்மாவும் பொண்ணு என்ன பேசிட்டு இருக்கீங்க? இப்ப கொஞ்சம் விளக்கமா சொல்லாமே. ஏன் சிரிச்ச மாதிரி இல்லாம சோகமா இருக்கான்னு கேட்டதுக்கு என்ன குசு குசுன்னு பேசிக்கிறீங்க? இப்ப நீங்க மட்டும் பேசலாமா? ஏய் ஜெயந்தி, உடனே என்கிட்ட வம்புக்கு வராத. அவன் ஃபேஸே அப்படிதான், சிரிச்ச மாதிரி இல்ல சோகமாவும் இல்ல, நார்மலா அவ அப்படிதான் வச்சிருப்பாளே ஃபேஸ. நீ ஒண்ணும் எதுவும் நினைக்க தேவையில்ல. சட்டுப்பட்டு சொல்லுங்க, அவன் பையனுக்கு பிடிச்சிருக்கா என் பொண்ண? புஷ்பா, எங்களுக்கு மனப்பூர்வமா சம்மதம். உங்க பொண்ணு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, என் பையனுக்கு பிடிச்சிருக்கான், என் வீட்டுக்காருக்கும் பிடிச்சிருக்கு, எங்களுக்கு எல்லாருக்குமே ஓகே தான். உங்க வீட்டுல எப்படி பொண்ணுக்கு வந்து பையனை பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்க. நீங்க சொல்லிட்டீங்கன்னா முடிச்சுக்கலாம். அதுக்கு என்னம்மா, எனக்கு பிடிச்சிருக்குமா, எங்க வீட்டுல எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. அவ்வளவுதான், நிச்சயதார்த்தம் எனக்கு வச்சுக்கலாம். புஷ்பா வீட்டுக்காரே, ஏன் இவ்வளவு அவசரப்படுறீங்க? உங்க பொண்ணு எதுவுமே சொல்ல, உங்க மக சீதா எதுவுமே சொல்லவே இல்லை, உங்க வீட்டுக்காரம்மா எதுவுமே சொல்லவே இல்லை. நீங்க என்ன ஃபர்ஸ்ட்ல முந்திக்கிட்டு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்றீங்க? எல்லாரும் பிடிச்சிருக்கான்னு அவங்கவுங்க சொல்லட்டும். இது ஒண்ணு சும்மா பார்த்துட்டு போற விஷயம் கிடையாது. மனசுக்கு பிடிச்சிருக்கணும், அது பொண்ணுக்கு முக்கியமா பிடிச்சிருக்கணுங்க. நீங்க எதுவும் சொல்லாதீங்க, இருங்க உங்க பொண்ணுகிட்டே நான் கேட்டுக்கிறேன்.
ஏமா ரம்யா, உனக்கு என் பையனை பிடிச்சிருக்குதாமா? நீ பிடிச்சிருக்குன்னு சொன்னாதான் மேற்கொண்டு பேசுவோம். என்ன எதா இருந்தாலும் வெளிப்படையா சொல்லு. என்ன எது பயப்படாத, யாரோட கட்டாயத்துக்கு நீ எதுவும் ஒத்துக்காத. உனக்கு விருப்பமா மட்டும் சொல்லுமா. ஏன்னா பின்னாடி நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னா புடிச்சு மனப்பூர்வமா புடிச்சுக்கிட்டு தான் வாழணும். விருப்பம் இல்லாம கட்டி வச்சுட்டு நாங்க ஏதோ கட்டி வச்ச சொல்லிட்டு நீங்க வாழக்கூடாது, அப்புறம் சண்டை போடக்கூடாது பிற்காலத்துல.
ஆமா ஆமா, என்ற பொண்டாட்டி சொல்றதும் கரெக்டு தான். ஏமா ரம்யா, உனக்கு எங்க வீட்டை எல்லாரும் எங்களை எல்லாரையும் பிடிச்சிருக்கா, என் பையனை முக்கியமா பிடிச்சிருக்கான்னு சொல்லுமா. நீ சொன்னாதான் மேற்கொண்டு பேசுவோம். இந்த ரம்யா என்ன சொல்லுவா? நம்மள பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாளா, பிடிக்கலன்னு சொல்லுவாளா, என்ன சொல்லுவா? என்னமோ யோசிச்சுட்டே இருக்காளே. எனக்கு ஆனா இவளை பிடிச்சிருக்கு, அவளுக்கு என்ன பிடிக்கணுமே. கடவுளே, அந்த ரம்யாவுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லணும்.
என்னப்பா தம்பி, மாப்பிள்ளை தம்பி, என்ன தனியா பேசிட்டே இருக்கீங்க? என் பொண்ணு தான் பேச சொல்லியிருக்காங்க, நீ ஏன்ப்பா தம்பி பேசுற? இன்னும் தனியா உனக்குள்ளே பேசிக்கிற?
நானா? நான் எதுவுமே பேசல, சும்மா தான் வாய் அடிச்சிட்டு இருந்தேன் நானு. நான் எதுவுமே பேசலையே.
எனக்கு பிடிச்சிருக்கான்னு கேக்குறீங்களா? எனக்கு வந்து எங்க அப்பா யாரை கட்டிக்க சொல்றாரோ அவரை கண்டிப்பா நல்லபடியா வாழ்வேன் நானு. எனக்கு எந்த பிடிக்கல அப்படிலாம் எதுவுமே சொல்ல மாட்டேன் நானு. எங்க அப்பா சொல்ற யாரை கை காட்டுறாரோ அவரை நான் கல்யாணம் பண்ணிப்பேன். ஏமா ரம்யா, என்னம்மா நீ இந்த காலத்துல இந்த மாதிரி பதில் சொல்ற? அப்பா என்ன அவருக்கு பிடிச்சிருக்குன்னா அவர் சொல்லுவார் தான், என்ன பண வசதி இருக்கிறவங்க அப்படி இப்படி அவருக்கு பிடிச்ச மாதிரி அந்த குடும்பம் பேசுறாங்களான்னு பாப்பாரு. நீதாம்மா காலம் ஃபுல்லா என் பையனோட வாழ போறவன், நீதாம்மா சொல்லணும். இப்ப நான் பாரு, எனக்கு பிடிச்சிருக்குனாலும் என் பையன்கிட்ட நான் கேட்டு சொல்லலையா பிடிச்சிருக்காளான்னு கேட்டுட்டு? அந்த மாதிரிதான் நீ சொல்லுமா, நீ சொன்னதான். உங்க அப்பா சொல்லுவார் தான், 1008 மாப்பிள்ளைய கை காட்டுவாரு. உனக்கு விருப்பமா? எல்லாரும் மனசுலயும் ஒரு விருப்பம் ஏதோ ஒண்ணு இருக்கும் தான், நீ சொல்லுமா, அப்பதான் நாங்க ஏத்துப்போம்.
ஏங்க அதான் என் பொண்ணு சொல்றாள, என் பேச்ச அவ தட்ட மாட்டா. நானா நல்லா இல்லாத மாப்பிள்ளைய கட்டி வைக்க போறேன், நானுமே பார்த்து பேசி தானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். நான் ஒன்றும் அந்த அளவுக்கு என் பொண்ணை எங்கேயும் தள்ளி விட்டுற மாட்டேன் குழியில. அந்த நம்பிக்கை வந்து என் பொண்ணுக்கு இருக்குங்க. அதனால தான் வந்து நான் யாரை கை காட்டுறேனோ அந்த பொண்ணை அந்த மாப்பிள்ளைய கட்டிப்பேன்னு சொல்றான். நீங்க ஏன் அவளை நோண்டி நோண்டி கேள்வி கேட்டே இருக்கீங்க? விடுங்க. அப்படி இல்லைங்க, எதா இருந்தாலும் பொண்ணுகிட்ட இருந்து ஒரு வார்த்தை வரணும்ல. சம்மதம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லணும்ல. உங்க பொண்ணு நானா எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, எங்க அப்பா யார் சொல்றாரு அவரை கல்யாணம் பண்ணிப்பேன் சொல்றது கொஞ்சம் சரிப்பட்டு வரலங்க. உங்க பொண்ணு சம்மதம் அப்படின்னு மட்டுமா சொல்ல சொல்லுங்க. என்னதான் இருந்தாலும் அப்புறம் வந்து பொண்ணு நான் சொல்லுவா, நான் எதுவுமே சொல்லவே இல்லை, நல்ல மாப்பிள்ளையா கட்டி வைப்பாருன்னா எங்க அப்பாவுக்கு கையில விட்டேன் நானு, அவர் இந்த மாதிரி கட்டி வச்சிட்டாரு பிற்காலத்துல சொல்லக்கூடாதுங்க. அதுக்காக தான் கேட்கறது நாங்கெல்லாம். உங்க பொண்ணை சம்மதம் மட்டும் சொல்ல சொல்லுங்க. ஏமா ரம்யா, உனக்கு சம்மதம் அது அப்படி மட்டுமா சொல்லுமா?
சரி, அப்படி சொல்ல சொல்றீங்களா? அப்படின்னா எனக்கு சம்மதம், ஓகே, அவ்வளவுதான். அப்புறம் என்னடி ஜெயந்தி, என் பொண்ணுதான் சம்மதம் சொல்லிட்டு அவ்வளவுதானே? அப்புறம் நான் நிச்சயதார்த்தம் என்னைக்கு வச்சுக்கலாம்? ஏய் புஷ்பா, உன் பையன் வந்தானாடி, எங்கடி அவன் காணா? அவன் வந்தானா ஒரு விஷயம் பேசலான்னு பார்த்தேன், அவன் வருவா வருவான்னு பாக்குற ஆளே காணா. என்னடி சொல்ற ஜெயந்தி, என் பையன் வந்தானா ஒரு பேச்சு பேசலான்னு பார்த்தேன், என்னது அது?
ஏண்டி ஜெயந்தி சும்மா இருடி, அது அப்புறமா பேசிக்கலாம் நம்ம. இப்ப நமக்கு மணி ஆகுது, சரி வா நம்ம கிளம்பலாம். அப்புறம் போன்ல மேற்கொண்டு நிச்சயதார்த்தம் என்னைக்கு வச்சுக்கலான்றதை பேசிக்கலாம், வா நம்ம கிளம்புவோம்.
என்னங்க இருங்க, என்னதான் ஒரு வார்த்தை போய் பேசிட்டு போயிடுவோம், அப்புறம் இதுக்காக ஒரு நாளா பேசுவாங்க. இருங்க பேசிட்டு போலாம்.
ஏண்டி ஜெயந்தி சொல்றத கேளு, அப்புறமா பேசிக்கலாம்னா வா. நீ சொல்றதை கேட்க மாட்டே, வந்த இடத்துல என்ன மேற்கொண்டு பேச வைக்காத, கம்முனு இரு.
சரிங்க சரிங்க, கோவப்படாதீங்க. சரி நம்ம அப்புறமா போன்ல கூட பேசிக்கலாம். சரி வாங்க கிளம்பலாம்.
சரிங்க அப்புறம் நாங்க கிளம்புறோம், மேற்கொண்டு போன்ல பேசிக்கலாம்.
ஏய் ஜெயந்தி, ஈடி சாப்பிட்டுட்டு போங்க எல்லாரும். ஏன் அதுக்குள்ள கிளம்புறீங்க? இல்லடி புஷ்பா, இன்னொரு நாள் வந்து நாங்க சாப்பிட்றோம் அவசியம். இப்ப நாங்க கிளம்புறோம், என் வீட்டுக்காரர் ஏதோ வேலை இருக்கு, சீக்கிரமா போலாம் அப்படின்றாரு. சரி நாங்க கிளம்புறோம். ஏமா ரம்யா, சரி நாங்க போயிட்டு வரோமா. அப்புறம் இந்த பாக்ஸ்ல நகை இருக்கு, இதை நீ போட்டுக்கோமா. அடியே புஷ்பா, நான் போயிட்டு அவங்கள வழி அனுப்பிட்டு வரேன். ஆ சரிங்க. என்னது இது, சூர்யா என்னமோ லெட்டர் எழுதி வச்சிருக்காப்ல கிஃப்ட்ல. நான் என்ன வேற ஏதோ இருக்குன்னு நினைச்சேன். என்ன எழுதியிருக்காரு சூர்யா? பூமாரி, இந்த லெட்டர் நீ படிச்சுட்டு இருக்கனா எனக்கு ரொம்ப சந்தோஷம். பூமாரி, நான் எதிர்ச்சியா அந்த திருமண மண்டபத்துக்கு வந்திருந்தேன், நீ அங்க வந்திருந்த. ஆனா நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு மோதல் ஏற்படணும் எனக்கு தெரியாது. அங்க நீங்க எதை ஏதோ பேசிட்டீங்க. நான் திரும்ப ஆனா எதிர்த்து என்னால பேச முடியவில்லை. காரணம் என்னவென்று எனக்கு தெரியவில்லை. நீங்கள் பேசிய பேசியிருக்கே நான் திரும்ப பேசி இருக்கணும், ஆனா திரும்ப பேசவே இல்லை. அது ஏதோ ஒன்று என்னை தடுத்தது. என்னவென்று புரியாமல் நானும் திகைத்து நின்றேன். மீண்டும் நீங்கள் ஊருக்கு செல்லாமல் எங்கள் வீட்டில் வந்து தங்குவீர்கள் என்று துளியும் நான் எதிர்பார்க்கவில்லை. நீங்கள் எங்கள் வீட்டில் வந்ததுக்கு அப்புறம் ஏதோ ஒன்று என் மனதில் ஒரு புத்துணர்ச்சி ஒன்று ஏற்பட்டது. மறுநாள் காலை 7 மணிக்கு நீங்கள் எங்கள் வீட்டை விட்டு சென்று விடுவீர்கள் என்று வருந்தினேன். அது ஏன் என்று எனக்கே தெரியவில்லை. பிறகு ஆனால் நீங்கள் செல்லவில்லை. எங்க அம்மா தங்கையுடன் நீ கோயிலுக்கு சென்றாய். நான் கோவிலுக்கு சென்றதே கிடையாது. ஆனால் நீங்கள் கோவிலுக்கு வருகிறேன் என்று தெரிந்ததும் என் மனம் கோவிலுக்கு செல் என்று சொன்னது. இதுவரை அம்மாவுடன் கோவிலுக்கு செல்லாத நான் நீங்கள் வருகையால் நான் உங்களுடன் வந்தேன். கோவிலில் உங்களிடம் மனம் விட்டு பேசினேன். அப்பொழுது நீங்கள் உங்கள் மாமாவை தான் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறீர்கள் என்று சொன்னதும் எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இருந்தாலும் சரி, என் மனதை தேற்றிக்கொண்டு உங்களிடம் உங்க மாமாவிடம் உங்களை கட்டிக்க விருப்பமா என்று கேட்க சொல்லியிருந்தேன். பிறகு என் திருமணத்திற்கு நீங்கள் இல்லாமலா என்று ஒரு வினாவை எழுப்பினேன். அதற்கு நீங்கள் ஆச்சரியத்துடன் என்னை கேட்டீர்கள். நான் இல்லாமலையா என்று முழித்துக் கொண்டு நின்றீர்கள்.
அம்மா வீட்டுக்கு வா என்று கூப்பிட்டதும் நான் சென்றேன். அப்பொழுது இங்கே சொல்லிட்டு போ சொல்லிட்டு போ என்று கூப்பிட்டீர்கள். அப்பொழுது நான் திரும்பி ஒரு சிரிப்பு சிரித்தேன். அந்த சிரிப்புக்கு அர்த்தம் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். நான் இதுவரை எந்த பெண்ணையும் பார்த்து விரும்பியது இல்லை. காதல் என்று செய்தது கிடையாது. ஆனால் உங்களை பார்த்தவுடன் ஒரு மனதில் ஏதோ ஒன்று தோன்றியது. அது காதல் என்று பிறகுதான் தெரிந்தது. உங்களை நான் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். என்ன சூர்யா, என்ன திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறீர்களா? நான் அந்த மாதிரி எதுவுமே நினைக்கவில்லையே. சரி, மேற்கொண்டு படிப்பு அப்புறம் தான் எழுதியிருக்காருன்னு. உங்கள் மாமாவிடம் நான் கூறியபடி கேளுங்கள். அவர் உங்களை திருமணம் செய்து கொள்ள முழு சம்மதம் என்று தெரிவித்தால் மகிழ்ச்சி. அப்படி இல்லாமல் அவர் வேற யாரையாவது காதலித்தாலோ அல்லது அவர் உங்களை திருமணம் செய்து கொள்ள மறுத்தாலோ கீழே கொடுக்க என் நம்பர் கொடுக்கப்பட்டுள்ளது, அதற்கு கால் செய்யுங்கள். உங்களுக்கும் என்னை பிடிக்கும் என்று நம்புகிறேன். இதனாலதான் சூர்யா என்கிட்ட வந்து திரும்ப திரும்ப அவர்கிட்ட கேளு அவர்கிட்ட கேளுன்னு சொன்னாரா? ஆனா எனக்கு எங்க மாமாவை கட்டிக்கிறதான விருப்பம். நான் போய் தெளிவா தானே அவர்கிட்ட கோயில் கிட்ட சொன்னேன், எங்க மாமாவை கட்டிக்க போறேன். இவர் ஏன் மனசுக்குள்ள ஆசை வளர்த்துக்கிறாரு? யோ சூர்யா சார் நல்லவர் தான், நல்லா தான் இருக்காரு. ஆனா என் மாமாவை கட்டிக்க தான் நான் ஆசைப்படுறேன். அவர் ஆனா என்ன கட்டிக்கணும்னு ஆசைப்படுறாரு. இது அப்புறமா நைட்டு நம்ம ஃபோன் பண்ணி அவர்கிட்ட புரிய வச்சிருவோம். ஒரு விதத்துல பார்த்தா மாமாவும் வந்து சரியா அந்த அளவுக்கு சம்மதிக்க மாட்டாரு. என்ன விஷயம் தெரியலையே. சரி, நைட்டு மாமாவோட ரூமுக்கு போயிட்டு திரும்ப அவர்கிட்ட தெளிவா கேட்போம், என்ன கட்டிக்க விரும்புறாரா நானு. இல்ல அம்மா கிட்ட போயிட்டு நிச்சயதார்த்தத்தை பத்தி பேசுவோம்.